வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம கையில் என்ன earbuds இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா jbl பிராண்டில் jbl wave beam அப்படிங்கிற இயர்பட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இயர்பட்ஸை பற்றி full detail top to bottom சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இதோட பில்டு குவாலிட்டி ப்ளஸ் டிசைனை பற்றி பார்ப்போம். இதோட பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் full and full plastic material தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எதுவுமே மெட்டல் பீஸ் எதுவுமே கிடையாது. Full and full plastic material தான். பிளாஸ்டிக் மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளெக்சிபிளான பிளாஸ்டிக் மெட்டீரியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கீழே போட்டால் கூட அவ்வளோ சீக்கிரத்தில் உடையிறதோ கிராக் ஆகிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு டேமேஜ் ஆகாத மாதிரி ஃப்ளெக்சிபிளான பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா ஓவல் ஷேப்பில் நல்லா பார்க்க அட்ராக்டிவான நல்லா நார்மலாக எல்லா இயர்பட்ஸும் கொடுக்குற மாதிரி ஒரு டிசைனாக தான் கொடுத்துருக்காங்க. பார்க்க குட்டியாகவும் அழகாகவும் இருக்குது. நீங்கள் உள்ளங்கையில் வச்சு மூடிடலாம், அவ்வளோ காம்பேக்டாக குட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் உள்ள எல்லா கலருமே பார்த்திங்கன்னா மேட் கலர் தான் கொடுத்துருக்காங்க. ஷைனிங் கலராக இருக்காது. மேட் கலர்னால் ஒரு மாதிரி சொர சொரப்பாக ஒரு மாதிரி ஒரு கலரில் தான் இருக்கும். ஸோ பார்க்க ஷைனிங்காக இருக்காமல் மேட் கலரில் கொடுத்தது வந்து ரொம்ப அற்புதமான விஷயந்தான். ஏன்னா ஷைனிங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் பட்டுச்சுன்னா அதில் உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் மார்க்லாம் தெரியும். ஆனால் இதில் மேட் கலர் கொடுக்குறது வந்து ரொம்ப அற்புதமாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த சார்ஜிங் கேஸ் வந்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா அதுக்கு தனியாக கேஸ்லாம் நிறைய இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லா பக்கமும் கேஸ் ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கேஸ் வாங்கி போட்டு கூட இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கேஸோடு சேர்ந்து கிளிப்பும் வந்துடும். ஸோ நீங்கள் பெல்ட்டில் இல்லைன்னா பேண்ட்டு ஹூக்கில் இல்லை எதுலனாலும் நீங்கள் மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். பைக்கில் தான் வைக்கணும் அவசியமே இல்லை. இந்த கேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் எல்லாமே வரும். ஸோ நீங்கள் கிளிப் வச்சு எங்கேனாலும் தொங்க விட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஹவுஸோட ஃப்ரண்ட்டில் எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக லோ பேட்டரி ஆனாலும் சரி ஃபுல் சார்ஜ் ஆனாலும் சரி ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டு விதமான கலரில் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் லோ பேட்டரியாக இருக்கா இல்லை ஃபுல் சார்ஜாக இருக்கான்னு சொல்லி ஈஸியாக நீங்கள் எல்இடி மூலமாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதே போல் சார்ஜிங் ஹவுஸோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் மாறுற மாதிரி டைப் சி போர்டு தான் கொடுக்காங்க. இதில் வந்து மைக்ரோ யூஎஸ்பி கிடையாது. இப்போ வர எல்லா ஏர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா டைப் சி போர்டு தான் கொடுக்காங்க. அதுதான் ஏன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட் டைம்லாம் சார்ஜ் போடும்போது மாற்றி பின்ன மாட்டிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக டேமேஜ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் டைப் சி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படினாலும் சார்ஜர் மாட்டலாம், ஈஸியாக செட் ஆயிரும். ஸோ இதில் வந்து டைப் சி போட்டு கொடுத்தது வந்து ரொம்ப அற்புதமான விஷயந்தான். ஸோ நீங்கள் புதுசாக ப்ராடக்ட் வாங்கும்போது கூடவே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான டைப் சி கேபிளும் கூடவே கொடுத்துட்றாங்க. அந்த சார்ஜிங் போர்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தண்ணி பட்டாலும் எந்த ஒரு பயமே இல்லை. அதே போல் சார்ஜிங் கேஸில் மூடியோட க்ளோசிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. உங்கள் கையில் வச்சு பெருவிரல் வச்சு தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த க்ளோசிங் கெப்பாசிட்டி வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு பேண்ட்டு பேக்கெட்டில் வச்சாலும் சரி இல்லை பேக்கில் போட்டாலும் சரி இது ஆட்டோமேட்டிக்காக அந்த மூடி வந்து ஓப்பன் ஆகாத மாதிரி நல்ல ஒரு மெட்டீரியலாக நல்ல க்ளோசிங் கெப்பாசிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் சார்ஜிங் கேஸோட மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ரெண்டு earbuds கொடுத்துருப்பாங்க. ரெண்டு இயர்பட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்குள்ளே வச்ச மாதிரி நல்லா பெர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். நீங்கள் ஷேக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா earbuds வந்து கொஞ்சம் கூட ஷேக் ஆகாது. அப்படி ஒரு நல்ல ஒரு குழி மாதிரி போட்டு அதுக்குள்ளே அந்த earbuds ரெண்டையும் வச்சுருக்காங்க. டிசைனே பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்ல மஸ்குலர் டிசைனாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த இயர்பட்ஸோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் கரெக்டாக லெஃப்ட்டு எல்லுன்னு போட்டிருக்கிறது லெஃப்ட்லேயும் ஆர்னு போட்டிருக்கிறது ரைட்லேயும் ஈஸியாக நீங்கள் சார்ஜிங் கேஸில் வச்சிடலாம். ஒவ்வொரு இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த எல்லு ஆறுன்னு சொல்லி போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அவசரத்தில் உள்ளே வைக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக எல்லு ஆறுன்னு சொல்லி தெளிவாக போட்டிருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸை சார்ஜிங்கை செட்டு வெளியே எடுத்துகிட்டு திரும்ப வச்சிங்க அப்படின்னா அதில் இன்சைட் உள்ளே வந்து ஒரு மேக்னெட் கொடுத்துருக்காங்க. அந்த மேக்னெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. ரொம்ப குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா மேக்னெட்டிக் குவாலிட்டி வந்து நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் சார்ஜிங் கேஸில் வச்சிங்க அப்படின்னா சார்ஜிங் கேஸை தலைகீழ கவுத்துனீங்கன்னா அந்த இயர்பட்ஸ் வந்து சார்ஜிங் கேஸை விட்டு கீழே விழாது. நீங்கள் ரொம்ப உங்கள் ஃபோர்ஸை கொடுத்து உதறினா மட்டும் தான் கீழே விழுகிற மாதிரி மேக்னெட்டிக் பவர் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயர்பட்ஸ் வந்து சார்ஜிங் கேஸ் எடுத்து வெளியே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இயர்பட்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக நல்லா புதுவிதமான டிசைனாக கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அந்த இயர்பட்ஸ் வந்து ஸ்டெம்போட தான் வரும். ஸ்டெம்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இல்லாமல் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்குது. ஸ்டெம்பு குட்டியாக இருக்கிறனால உங்கள் காதில் வச்சிங்க அப்படின்னா பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கும். அதே போல் ஸ்டெம்பில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஷைனி டிசைனாக கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா jbl அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்திருக்காங்க. அதே போல் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் சிலிக்கான் டிப் மாட்டுற மாதிரி தான் இயர்பட்ஸ் வரும். ஸோ சிலிக்கான் டிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லைட்டாக ஸ்லாண்டிங்காக இருக்கும். எதுக்கு இந்த மாதிரி டிசைன் ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம ஸ்லாண்டிங்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன காதாக இருந்தாலும் சரி பெரிய காதாக இருந்தாலும் சரி எல்லா விதமான காதுலையும் இந்த மாதிரி டிசைன் வந்து ஈஸியாக செட் ஆகும். ஸோ நீங்கள் உங்கள் காதுக்கு ஏற்ற சைஸில் சிலிக்கான் டிப் மட்டும் எடுத்து காதில் வச்சு மாட்டினீங்கன்னா போதும், உங்கள் காதை விட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் அது கீழே விழவே விழாது. அப்படி ஒரு டிசைன் தான் இந்த மாதிரி டிசைனாக கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர எல்லா இயர்பட்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லாண்டிங்கான டிசைனாக தான் வருது. ஸ்ட்ரைட் பட்ஸ் எதுவுமே வர மாட்டேங்குது. ஸோ இந்த டிசைன் வந்து மக்கள் மத்தியில் ஒரு எப்படி சொல்கிறது நல்ல வரவேற்பு பெற்றிருக்கனால இந்த மாதிரி டிசைன் தான் இப்போ எல்லா இயர்பட்ஸையும் கொடுக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்லீக்கி டிசைனில் தான் டச் கண்ட்ரோலும் கொடுத்துருப்பாங்க. அந்த JBLனு எழுதியிருக்கு பார்த்தீங்கன்னா அதில் தான் டச் கண்ட்ரோல் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை டச் கண்ட்ரோலும் பார்த்தீங்க அப்படின்னா சென்சிட்டிவான டச் கண்ட்ரோல் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லைட்டாக தொட்டிங்கனாலே போதும், அவ்வளோ பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் அது மூலமாக பாட்டை ப்ளே பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட்டு பாட்டு மாற்றிக்கலாம், ப்ரீவியஸ் பாட்டு மாற்றிக்கலாம், கால் வந்துச்சு அப்படின்னா அட்டன் பண்ணிக்கலாம், ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் நீங்கள் அந்த டச் கண்ட்ரோல் மூலமாகவே பண்ணிக்கலாம். அதே போல் அந்த ஸ்டெம்போட பாட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருப்பாங்க. அதே போல் கீழே ஸ்டெம்போட கீழே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக காப்பர் கலரில் குட்டியாக ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதான் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு நேரம் சார்ஜ் ஆகலான்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆனீங்க அப்படின்னா அந்த கீழே அந்த சார்ஜிங் பாயிண்ட் மட்டும் லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுட்டு சார்ஜிங் கேஸில் வச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இது சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே போல் மைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டெம்போட டாப்பில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மைக்கு ஸ்டெம்போட டாப்பில் கொடுத்துருக்காங்க. மைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ENC mic தான் கொடுத்துருக்காங்க. என்வரன்மெண்டல் நாய்ஸ் கன்செஷன் மைக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் கூட்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ சத்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கால் பேசலாம். கால் குவாலிட்டி வந்து ஓரளவு தரமாக தான் கொடுத்துருக்காங்க.
அதே போல் அந்த இயர்பட்ஸும் பார்த்திங்க அப்படின்னா full and full plastic material தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹார்ட் பிளாஸ்டிக்காக கொடுத்துருக்கனால வெயிட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட வெயிட்டை பார்த்திங்க அப்படின்னா ஒரு இயர்பட்ஸ் பார்த்திங்கன்னா 4.4 கிராம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து 8.8 கிராமாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் சார்ஜிங் கேஸோட வெயிட்டை பார்த்திங்க அப்படின்னா 39.5 கிராம் கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய வெயிட்லாம் கிடையாது. 39 கிராமுங்கிறது ரொம்பவே லைட் வெயிட் தான். அதே போல் அந்த இயர்பட்ஸோட ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா JBL பொறுத்த வரைக்கும் ஆடியோ குவாலிட்டி வந்து எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இதில் ஆடியோவுக்கு ஸ்பீக்கரை பார்த்திங்க அப்படின்னா 8 mm கொடுத்துருக்காங்க. 8 mm டைனமிக் டிரைவர் கொடுத்துருக்கனால ஸோ அந்த சிலிக்கான் டிப் வச்சு 8 mmங்கிறது ரொம்பவே பெரிய டிரைவர் தான். ஏன்னா 5 mm 6 mm JBL பொறுத்த வரைக்கும் நல்லா தெறிக்க விடும். இதில் பார்த்தீங்கன்னா 8 mm டிரைவர் கொடுத்துருக்கனால உங்களால் ஒரு முக்கால்வாசி சவுண்டுக்கு மேலே ஏற்றவே முடியாது, அவ்வளோ சவுண்டு அதிகமாக இருக்கும். பேஸு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் சவுண்டு வச்சா கூட எந்த ஒரு இறைச்சலுமே இல்லாமல் பேஸ் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். JBL பொறுத்த வரைக்கும் அவங்க போடுற எல்லா இயர்பட்ஸுமே பேஸ் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். நீங்கள் போடுற இயர்பட்ஸாக இருக்கட்டும், ஸ்பீக்கராக இருக்கட்டும், ஹெட்ஃபோன்ஸ் எல்லாமே பேஸுக்கு வந்து குறையே சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இயர்பட்ஸோட பேட்டரி பேக்கப் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த சார்ஜிங் கேஸை நீங்கள் ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், 24 ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக ப்ளே பேக் டைம் இருக்கும். அதே போல் சார்ஜ் ஆகிற எவ்வளோ டைம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் எடுத்துக்கிறோம். நீங்கள் 2 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா இந்த சார்ஜிங் கேஸ் வந்து ஃபுல் சார்ஜ் ஆயிரும். அதே போல் உள்ள உள்ள இயர்பட்ஸை மட்டும் எடுத்து தனியாக வச்சு காதில் வச்சு பாட்டு கேட்டிங்க அப்படின்னா 8 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக பாட்டு கேட்டுக்கலாம். அதே போல் அந்த இயர்பட்ஸோட ப்ரொடெக்ஷன் ரேட்டிங் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து IP54 கொடுத்துருக்காங்க. வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டரும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளாஷ் ப்ரூஃப் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போதும் சரி, இல்லை சைக்கிளிங் பண்ணும்போது ஹெல்மெட்டில் மாட்டினாலும் சரி, எந்த விதமான வேர்வை தண்ணி பட்டாலும் இந்த இயர்பட்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக மழை பெய்யறப்ப கூட நீங்கள் இந்த இயர்பட்ஸை காதில் மாட்டி வெளியே விளையாடலாம். இந்த இயர்பட்ஸ் வந்து அப்படி தண்ணி தெளிச்சா கூட எதுவுமே ஆகாது. ஆனால் ரொம்ப தண்ணி ஆழமாக கட்டி கிடக்கிற இடத்துக்குள்ளே போட்டால் மட்டும் தான் ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் டஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு எவ்வளோ போட்டாலும் அந்த இயர்பட்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. நீங்கள் லைட்டாக க்ளீன் பண்ணால் க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ப்ளூடூத் வெர்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வெர்ஷன் 5.2 கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி தான். ஏன்னா இப்போ கடைசி வந்தது 5.3 வந்துச்சு, இதில் வந்து 5.2 கொடுத்துருக்காங்க. ஸோ கனெக்டிவிட்டி ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ப்ளூடூத் சப்போர்ட் ஆகிற எந்த ஒரு கேஜெட்டோடையும் நீங்கள் இந்த இயர்பட்ஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்டிவிட்டி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் எமர்ஜென்சி பர்பஸுக்கு நான் இப்போ உடனே சார்ஜ் பண்ணோம்னு நினச்சிங்கன்னா வெறும் 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணிங்கன்னா போதும், 2 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் வந்து 2 விதமான மோடு கொடுத்துருக்காங்க. டாக் த்ரூ மோடு கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஆம்பியன்ட் அவேர் மோடு கொடுத்துருக்காங்க. ஆம்பியன்ட் அவேர் மோடு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பாட்டு கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா வெளியே நடக்கிற சவுண்டு வந்து உங்கள் காதில் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டேப் பண்ணாலே போதும், வெளியே நடக்கிற சவுண்டு வந்து உங்கள் ஹெட்ஃபோன் எடுக்காமல் நீங்கள் உங்கள் காதில் கேட்கலாம். வெளியே நடக்கிற சவுண்டு வந்து 2-3 point extra sound volume increase பண்ணி உங்கள் காதில் ஒலிக்க வைக்கும். அதான் பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ட் மோட்.
அதே போல் டாக் த்ரூ மோட் அப்படின்னு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சப்போஸ் காதில் மாட்டி பாட்டு கேட்டுட்ருக்கீங்க, யாராவது அவங்கள்ட்ட வந்து பேச வராங்க அப்படின்னா நீங்கள் காதுலேருந்து இயர்பட்ஸ் எடுக்கவே வேண்டாம். உங்கள் காதில் வச்சுக்கிட்டே நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நீங்கள் கேட்டுட்ருக்க வால்யூம் வந்து அப்படியே பாதியாக கம்மியாயிரும். ஸோ நீங்கள் பேசி முடிச்சோன்னா ஒரு 10 செகண்ட் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக நார்மல் வால்யூம் வந்துடும். அதான் பார்த்தீங்கன்னா டாக் த்ரூ மோடாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் வந்து கூகுள் ஃபாஸ்ட் மாதிரி ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆப்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை சார்ஜிங்கை சொல்லிட்டு இயர்பட்ஸை வெளியே எடுத்து உங்கள் மொபைலோட கனெக்ட் பண்ணி வச்சிங்கனாலே போதும். திரும்ப அடுத்த தடவை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது ஒவ்வொரு தடவை எடுத்து பேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு தடவை பேர் பண்ணிட்டீங்கனாலே போதும். அடுத்த தடவை நீங்கள் கனெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா சார்ஜிங் கேஸோட மூடியை மட்டும் திறந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலோட கனெக்ட் ஆயிரும். அதான் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபாஸ்ட் பேருங்க ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து JBL headphones ஆப்புன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு ஆப்பே இருக்குது. நீங்கள் அந்த ஆப் வந்து உங்கள் மொபைல் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் இயர்பட்ஸ் வந்து டச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஆப் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஈக்குவலைசர் மோடு வந்து ஏகப்பட்ட ஈக்குவலைசர் மோடு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக உங்களுக்கு ஏற்ற சவுண்டை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் அட் அ டைமில் 2 இயர்பட்ஸ் தான் யூஸ் பண்ண அவசியமே இல்லை. ஒரு இயர்பட்ஸை காதில் வச்சுட்டு ஒரு இயர்பட்ஸை சார்ஜிங் கேஸில் வச்சுட்டு நீங்கள் ஒரு இயர்பட்ஸை மட்டுமே எல்லா விதமான ஆப்ஷனையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் புதுசாக அந்த ப்ராடக்ட் வாங்கும்போது பாக்ஸில் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேஸ் வந்து இயர்பட்ஸ் இருக்கும். அப்புறம் சிலிக்கான் டிப் வந்து 3 விதமான சைஸில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நல்லா குவாலிட்டியான டைப் சி கேபிள் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் புக்லெட்ஸ், அப்புறம் வாரண்டி கார்டு கூடவே கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் வேறு ஒரு கேஜெட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.